பாவத்தை குறித்து அவருடைய சத்தியம் என்ன சொல்லுது? நான் எல்லாம் சரி செஞ்சுட்டு தான் அவர்கிட்ட போகணும் அப்படின்னா ஒருவரால் கூட அவர்கிட்ட என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அவர் மனிதனாக இறங்கி வர வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு மீட்பரின் உதவி தேவை. அவருடைய இரத்தம் நம்மை பாவங்களற கழுவி இருக்கிறது. பாவ பழக்க வழக்கங்களோடு, குற்ற மனப்பான்மையோடு, அந்த விளைவுகளோடு போராடி கொண்டிருந்தோன்னு சொன்னா அவர்கிட்ட அதோட என்ன செய்யணுமா? போகணும். அந்த தாழ்மை நமக்கு வேணும். அதனாலதான் தாழ்மையுள்ளவர்கள் அதிக கிருபை என்ன செஞ்சுக்கிறாங்க? பெற்றுக்கொள்றாங்க. கிருபை எல்லோருக்கும் ஒரே அளவுதான் சிலுவையில கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்கிட்ட பட்சபாதம் கிடையாது. ஆனா தாழ்மை உள்ளவங்க அதை அதிக அளவுல என்ன செஞ்சுக்கிறாங்க? பெற்றுக்கொள்றாங்க. பாவத்தை குறித்து சத்தியம் என்ன சொல்லுது? நம்மை பாவங்களற அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? கழுவி நம்மை நீதிமானாக்கி இருக்கிறார். எபிரேயர் 10:10. இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். சிலுவையில ஏற்கனவே பரிசுத்தத்தை நமக்குள்ள என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்து விட்டார். நீங்க குறைவுகளோடு, பாவ பழக்கங்களோடு, குற்ற மனப்பான்மையோடு அந்த வார்த்தை கிட்ட போகும் பொழுது அந்த சத்தியம் என்ன சொல்லுகிறதோ அதை நீங்கள் தாழ்மையா ஏற்றுக்கொள்ளும் போது அந்த விடுதலையை உங்களால் என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். ஹல்லேலூயா. Praise the Lord.